2024ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட சுனாமி பேரலையின் கோரமுகம் எப்படி இருந்தது என்பதை 20 ஆண்டுகள் ஆகியும் மீளாத அதிர்ச்சியோடு நேரில் பார்த்தவர்கள் விவரித்துள்ளனர்.
அன்னைக்கு வந்து எனக்கு வந்து 22 வயசு. அப்போ வந்து கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தேன் கடற்கரையில். அப்போ வந்து கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தப்போ சுனாமி வந்துச்சுன்னு எல்லாம் ஓடுனாங்க. நானும் ஓடினேன். எங்கள் அக்கா பிள்ளைங்க, எங்கள் பக்கத்து வீட்டு பெரியவங்க எல்லாமும் காப்பாற்று காப்பாற்று கத்துறாங்க. என்னையே என்னால் காப்பாற்றிக்க முடியல. நான் ஓடி நின்னதே தண்ணி பந்தலில் தான் ஓடி நின்னேன். திரும்பி வரக்குள்ள ஒரு வேளாங்கண்ணி போனோம், எங்கூர் போனோம், எல்லாமும் வரிசையெல்லாம் அப்படியே கடை நீட்டு ஒதுங்கி இருந்துச்சு. எங்கள் தங்கச்சி ஒன்று தண்ணியில் போகுது, அண்ணா அண்ணன்னு கூப்பிடுது. என்னால் அதை பிடிக்கல, நான் ஓடியே விட்டேன். அது எங்கே தான் ஓடனே தெரியல. அது இன்னைக்கு வந்து நல்லா இருக்கு. போட்டெலாம் என்ன மாதிரிங்கிறீங்க, எங்கள் போட்டெலாம் கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி காட்டுக்குள்ளே கிடந்துச்சு.
நான் இப்போ 8வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சுனாமி நாள் காலையில் அங்கே காலையிலே ஊரே ஒரே பரபரப்பு. எங்கே பார்த்தாலும் எல்லோரும் போகிறாங்க, திருவாரூர் நோக்கி போங்க போங்கங்கிறாங்க. எதுக்கு போக சொல்கிறாங்கன்னே தெரியல. சுனாமி ஏன்னா அலை வருது அலை வருதுங்கிறாங்க. பார்த்தா தென்னை மரம் அளவுக்கு அலை போகுது வருதுன்னாங்க. எல்லாம் பயந்து போய் பார்க்குறோம். உயிரோடு தான் இருக்காங்களான்னு போய் பார்த்தா அங்கங்கே நிறைய பேர் அப்படியே ஓரமாக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. பார்த்தா எல்லாம் பிணங்களா இருக்குது, எல்லாம் இறந்து கிடக்குறாங்க. அந்த நிலையை நினச்சி பார்க்க கூட முடியல இப்போதைக்கு.